வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா வருகின்ற ஜூலை 20ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்டிங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்கள் கண்காட்சிப்படுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய நெல் ரகங்களில் உருவாக்கப்பட்ட உணவுகள், சிறுதானிய உணவுகள், அதிலிருந்து உருவாக்கப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் இங்கு விற்பனைக்கு வர உள்ளது. அனைத்து மக்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விதைகள், நாட்டு விதைகள் வேணும்னாலும் நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து வாங்கிக்கலாம். அது போக அதிலிருந்து செய்யப்பட்ட கைவினைப் பொருட்களும் இந்த கண்காட்சியில் இடம் பெற போகுது. இந்த கண்காட்சி நடைபெறக்கூடிய நேரம் பார்த்துட்டிங்கன்னா காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரைக்கும் கண்காட்சி நடைபெறும். வருகின்ற ஜூலை 20ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம், அதாவது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் இந்த கண்காட்சி நடைபெறப் போகுது. டிஸ்கிரிப்ஷனில் நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர் நம்பர் கொடுத்துருக்குது. தேவைப்படுவோர் அவருக்கு கால் பண்ணி வேணுங்கிற ஸ்டால்ஸ் புக் பண்ணிக்கலாம். ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. அது போக உங்களோட பொருட்கள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்கணுன்னாலும் அவரை தொடர்பு கொண்டு ஸ்டால் புக் பண்ணிக்கொள்ளலாம். பாரம்பரிய விதைகள் பொறுத்தளவுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த விதைகளை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டியது நம்மளோட கடமை. இப்போ இந்த பாரம்பரிய விதைகளை நீங்கள் வாங்கும்போது ஆடிப்பட்டத்தில் அதை நடவு செய்து உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான நாட்டு காய்கறிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. தவறாமல் அனைத்து மக்களும் மற்றும் விவசாய பெருமக்களும் வந்து இதை கலந்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இயற்கை உணவு மேலே மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துள்ளது. காரணம் அந்தளவுக்கு நோய்களும் வந்துள்ளது. இதை நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்வு மேற்கொள்ள வேண்டும்னா கண்டிப்பாக எல்லாருமே இயற்கை உணவை நோக்கியும் இயற்கை விவசாயத்தை நோக்கியும் பயணிக்க வேண்டும். வருகின்ற ஜூலை 20 சனிக்கிழமை அன்று கோபிச்செட்டிப்பாளையம், அதாவது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.